உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில், குறிப்பாக தவக்காலம் இரண்டாம் வாரம் வியாழன் என்று சந்திப்பதில் பெரும் மகிழ்வு அடைகின்றோம். இறைவனின் நம்பிக்கையை எடுத்துரைக்க இன்றைய நாள் நமக்கு வாய்ப்பளித்திருக்கிறது. இறைவனின் நம்பிக்கையை பொய்க்க வேண்டாம் என்ற ஒரு நேர்நிலையோடு உங்களை அணுகுகின்றோம் இந்த மறையுரையின் வழியாக. எசாயா இயல் 17 இறை வாக்கியங்கள் 5 முதல் 10 முடிய. சமுதாய வாழ்வின் அடிப்படை நம்பிக்கையாகும். கார் ஓட்டுபவனை நம்பியே நாம் அதில் பயணம் செய்கிறோம். உணவை உண்ணும் முன் சமைத்தவர் அதில் நஞ்சு கலந்திருப்பாரோ என்று ஐயுறுவதில்லை. நம்புதற்குரியவன் கூற்றை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். குறையான மனிதர்களை நம்பி நம் உயிரை அவரிடம் ஒப்படைக்கும் நம்மை இறைவனில் முழு நம்பிக்கை வைக்க அழைக்கின்றார் எரேமியா இறைவாக்கினர். இறைவனின் நம்பிக்கை. மனிதனை மட்டும் நம்பி வாழ்பவன் சபிக்கப்பட்டவன். இவனது இதயம் இறைவனிடம் இல்லை. இவன் பாலைநில பூண்டுகளுக்கும் புதர்களுக்கும் சமம். கடல் பொங்கி நீர் நிலத்தில் பாயும் பொழுது நல்ல நிலம் உவர் நிலமாகி பாழ் நிலமாகி விடுகிறது. இதில் பயிரிட்டு பயனில்லை. மனிதனை மட்டுமே நம்பி வாழ்பவனும் பாலை நிலத்திற்கும் உவர் நிலத்திற்கும் சமம். 6-7. அழியும் பொருளில் நம்பிக்கை வைப்பவர் அத்துடன் அழிந்தொழிவர் என்பது விவிலிய வாக்கு. பொன்னில் முழு நம்பிக்கை வைப்பது கடவுளை மறுப்பதற்கு சமம் என்கிறார் யோபு 31:24. இறைவனை நம்புபவன் அவரின் ஆசீர் பெற்றவன். திருப்பாடல்களில் நம்பிக்கை கீதங்களில் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றோர் 40:4. ஆண்டவர் உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன், ஆண்டவரை உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன், நான் ஏமாற்றம் அடைய விடாதையும் 25:2. துன்பத்தின் உச்சியை அடைந்த ஒரு ஆன்மாவின் அபயக்குரலை எதிரொலிக்கிறது 22ஆம் திருப்பாடல். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கொண்ட இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கிறார். என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவர் நீரே, என் தாயிடம் பால் குடிக்கையிலே என்னை பாதுகாத்தவர் நீரே, என்னை விட்டு தொலைவில் போய்விடாதையும், ஏனெனில் உதவி செய்வார் யாருமில்லை. திருப்பாடல் 27:6-11. நீர் அருகில் நடப்பட்ட மரம் ஈரத்தில் வேரூன்றும், அதன் இலைகள் என்றும் பசுமையாயிருக்கும், நட்பு கனிகளை தரும், கோடையோ பனியோ அதை பாதிக்காது. அப்படியே இறைவனில் நம்பிக்கை கொள்பவன் அவரில் இணைந்திருப்பது அதிக பலன் தருவான். செயலுக்கு ஏற்ற தீர்ப்பு.
இதயத்தினின்று நன்மையும் சுரக்கலாம். அதே இதயம் பாவத்தின் பயனாக பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செடுக்கு, மதிக்கேடு இவற்றை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையாகவும் இயங்கக்கூடும். மார்க் 7:20. உள்ளத்தை ஊடுருவிய அறியக்கூடியவர் இறைவன் ஒருவரே ஆவார். நாம் வெளித்தோற்றத்தை கொண்டு மக்களை எடை போடுகிறோம். எனவே தான் என் எண்ணங்கள் உன் எண்ணங்கள் அல்ல என்கிறார் இறைவன். புண்ணியவான்களாக நம்மில் எண்ணப்படுபவர் இறைவனால் புறக்கணிக்கப்பட்ட ஆகலாம். பரிசேயரும் வரி தண்டுவோரும் என்ற ஓமை இந்த ஓமையை விளக்குகிறது. லூக்கா 18:9-14. வெள்ளியை நெருப்பிலும் பொன்னை உலையிலும் பரிசோதித்து அறிவது போல ஆண்டவரும் இதயங்களை சோதித்தறிகிறார் என்கிறது நீதிமொழி 17:3, எரேமியா 11:20. இறைவன் நமது உள்ளங்களை சோதித்தறிவது போல நாமும் இத்தவக்காலத்தில் நமது இதயத்தை சோதித்தறிய வேண்டும். இருளில் உள்ளவற்றை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். திரு அவையில் உள்ள நான் நீரூற்றுகளை நடப்பட்ட மரத்திற்கு சமமா அல்லது பாலைநில பூண்டுகளுக்கும் புதர்களுக்கு சமமா என்று என்னையே சோதித்தறிய வேண்டும். இரண்டாம் வாசகம் நற்செய்தியாளர் லூக்கா இயல் 16 இறை வாக்கியங்கள் 19 முதல் 31 முடிய. ஏழைகளுக்கு உதவுவது நம் எல்லோருடைய கடமை, கடன் என்பதை விளக்க இயேசு கூறிய ஓமை பணக்காரனையும் லாசரையும் பற்றியது. தவக்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய நற்செயல்கள் முக்கியமானதொன்று பிறர்பால் அன்பு, ஈகை, இரக்கம் காட்டுவது என்பதை இன்றைய வாசகம் அழுத்தி காட்டுகிறது. இன்றைய நிலையம் செயல்பாடும். பணக்காரன் லாசர் ஓமை ஏதோ ஒரு பழங்கால கதை என்று இன்றைய உலகிலே, நமது நாட்டிலே, நமது பங்கிலே, திரு அவையிலே, துறவற அமைப்புகளிலே நாம் அன்றாடம் காணும் காட்சி இது. ஒரு பணக்காரன், ஒரு ஏழை. இந்த உவமையிலே சில பணக்காரர்கள், பல ஏழைகள். இது நம்முடைய இன்றைய அனுபவத்திலே ஒரு சில டாட்டாக்கள், பிர்லாக்கள், அம்பானிகள் ஒருபுறம், கோடிக்கணக்கான லாசர்கள் மறுபுறம், அறுசுவை உண்டி அமர்க்கள கொண்டாட்டங்கள் ஒருபுறம், ஒருவேளை உண்ண உணவின்றி ஒண்ட இடமின்றி உடுத்தி மூட உடையின்றி ஓடேந்தி நிற்கும் பட்டாளமும் மறுபுறம். இந்நிலை பாவநிலை. இந்நிலை கடவுள் திட்டத்திற்கு மாறுபட்ட நிலை. இந்நிலை மனிதன் பிறரை மனிதராக கடவுளின் சாயலாக மதித்து செயல்படா நிலை. இந்நிலைக்கு காரணம் டாட்டாக்கள், பிர்லாக்கள், அம்பானிகள் மட்டுமன்று, நாமும் ஒரு வழியில் இந்நிலைக்கு காரணமே. நம் வீதிகளில் நடமாடி திரியும் லாசர்கள் நம் ஊன கண்களையும் உள்ள கண்களையும் திறக்கின்றனவா? உடுக்கை இழந்தவன் கை போல இடுக்கணிடை நாம் சென்று உதவுகிறோமா? அவர்கள் கேட்பது ஒரு வயிற்று கஞ்சி மட்டுமன்று, உறுதுணையாயிருக்க ஒரு நிரந்தர சாதனமன்றோ? மீன் கேட்டு வந்தவனுக்கு ஒரு வலையை கொடுப்பது போன்று அமைய வேண்டும் நமது உதவி. உள்ளுக்குள்ளே வறியவர் இல்லாதிருக்கட்டும். இணைச்சட்டம் 15:4 என்பது இன்று நமக்கு கூறப்பட்ட சொற்கள். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை என்பது நமக்கு விடுவிக்கப்பட்ட சவால். இச்சவாலை நாம் எவ்வாறு சமாளிக்கிறோம்? உலக ஏழ்மையை விட்டு விடுவோம். ஊரிலே, உறவிலே, துறவற சபையிலே எத்தனை லாசர்களை நடக்க விட்டு பாதித்து கொண்டிருக்கிறோம். நம் கல்மனம் கரையா? நாளைய பரிசும் நல்வாழ்வும். பணக்காரன் புதைக்கப்பட்டான். லாசரோ வானத்தூதரால் தூக்கிச் செல்லப்பட்டு ஆபிரகாமின் அருகிலே அமர்கிறார். பணக்காரன் வேதனைப்படுகிறார். லாசரோ ஆறுதலும் அமைதியும் பெறுகிறார். தன் உயிரை காத்துக்கொள்ள விரும்புகிற எவனும் அதை இழந்து விடுவான். என் பொருட்டு தம் உயிரை காத்துக்கொள்ள, என் பொருட்டு தன் உயிரை இழந்து விடுபவனும் அதை காத்துக்கொள்வான். லூக்கா 9:24 என்ற சொற்களோடு, மகனே, உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றார். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். இப்போது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீரோ மிகுந்த வேதனைப்படுகிறார் என்ற பகுதியை நாம் இன்று ஒப்பிட்டு பார்க்கலாம். மறு உலகில் நல்வாழ்வு, அமைதி, மகிழ்வு வேண்டுமாயின் நாம் துன்பத்துயரங்களை ஏற்று அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது பிற துன்பம் கண்டு இறங்கி அவர்களுக்கு செயல்முறையில் அன்பும் ஆறுதலும் காட்ட வேண்டும். பிறருக்கு அவருடைய தேவைகளில் உதவுவதோடு நில்லாது அவர்கள் நல்வாழ்வு வாழ உடுக்க உடை, உண்ண உணவு, உண்ட ஒதுக்கிடமும் அவர்களுக்கு செயல்முறைகளை வகுத்து தர வேண்டும். ஒரே சகோதரன் அல்லது ஒரே சகோதரி போதிய உடையும் அன்றாட உணவும் இல்லாதிருக்கும் போது அவர்களுக்கு உடலுக்கு தேவையானவை எல்லாவற்றையும் எவற்றையும் கொடாமல் உங்களில் ஒருவர் அவரை பார்த்து நலமே சென்று வாருங்கள், குளிர் காய்ந்து கொள்ளுங்கள், பசியாற்றிக் கொள்ளுங்கள் என்பார் என்றால் பயன் என்ன? யாக்கோபு 2:15-16. வறுமையில் வாழ்பவன் என் நண்பன், வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன், அல்லல் படுபவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன். காரணம், அவனும் மனிதன். மனிதனாகிட இத்திருப்பலி நமக்கு உதவி புரியட்டும். ஆமேன்.